கலெக்டரை பார்த்து ஒரு மனு கொடுப்போம். நாலஞ்சு பேர் மாத்திரம் வாங்க. கலெக்டரை பார்த்து ஒரு மனுவை கொடுத்துட்டு
इनकलाब जिंदाबाद, इनकलाब जिंदाबाद, इनकलाब जिंदाबाद, इनकलाब जिंदाबाद।
கலெக்டரை பார்த்து ஒரு மனு கொடுப்போம். நாலஞ்சு பேர் மாத்திரம் வாங்க. கலெக்டரை பார்த்து ஒரு மனுவை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு கூட்டம் நம்ம ஊர்லயே போட்டுருவோம். எல்லாரையும் சேர்த்து வச்சு போட்டோம்னா கொடுத்துருவோம்.
விட்டுட்டு வரீங்களா விட்டுட்டு வரீங்களான்னு சொல்றேன். எப்படியோ வந்துட்டாங்க.
आइए जी,
அது வந்து இங்க வந்து
आइए. It could be the part of they are saying problems of uh, uh,
இப்ப வந்து ஃபிஷர்மேனுக்கு வந்து நூறு நாள் வேலை கிடையாது.
uh,
அவங்களே வந்து இந்த வேலைக்கு வந்தா நூறு நாள் எங்களுக்கு கொடுக்குற வேலைய இருபது நாள் தான் கொடுக்குறாங்க.
uh, இருபது நாள் தான் கொடுக்குறாங்க.
இருபத்தஞ்சு நாள் தான் வருது.
ஓ,
அப்ப அவங்களுக்கும் படுதுல அந்த அந்த வேலையில.
சரி. ஆ
அப்புறம் நூறு நாள் வேலை எங்களுக்கு கிடைக்கல. அவங்களுக்கு எப்ப வேணாலும் அந்த வேலை கிடைக்குது. மீன் எடுக்கிற வேலை கிடைக்குது, வியாபாரம் பண்றது கிடைக்குது.
ம்
அவங்களுக்கு வந்து இந்த ரெண்டு மாசம் லீவ் விடுறாங்க பாத்தீங்களா, அதுல கவர்மெண்ட் அந்த கவர்மெண்ட் வந்து அவங்களுக்கு அரிசி, பருப்பு, துணிமணி அனைத்தும் செய்யறாங்க அவங்களுக்கு.
ஆஹ் அவங்களுக்கு சம்பளம் கிடைக்குது. பணம், அரிசி எல்லாம் கொடுக்குறாங்க.
சரி. ஆ
இப்ப கடலுக்கு அவங்க தொழிலுக்கு போகாதனால எல்லாமே அவங்களுக்கு கொடுக்குறாங்க கவர்மெண்ட்ல.
ம் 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 கரெக்ட்
அப்ப நமக்கு என்ன கிடைக்கும்? ஒண்ணுமே கிடையாது. அதனால நாங்க அந்த வேலையிலயும் அவங்க பங்கு போட்டுக்கிட்டா அப்புறம் எங்களுக்கு எங்க கிடைக்குது அந்த வேலை?
நோட்ஸ் எடுத்துக்கலாம். நோட்ஸ் எடுத்துக்கிட்டோம்னாக்கா நமக்கு இது பண்ணுறதுக்கு ஆர்கியூ பண்ணுறதுக்கு
ஆ.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். இல்லம்மா இல்லம்மா, நீங்க சொல்றது எல்லாம் விளங்குதுமா எனக்கு.
ஒரு மனுவா நாம
நீங்க சொல்றது எல்லாம் விளங்குது.
What are they saying? What are
அது they are saying about NREGA.
ah, ah.
அம்மா, they saying about NREGA.
Okay.
What what they saying is that they are not getting the. அம்மா, நாம எங்க இருக்கீங்க இப்போ?
They are getting on the hundred days only twenty-five days work will be they are getting.
இல்ல, நீங்க அப்படியே மண்டபத்தூர் ரோ மெயின் ரோட்லயே வாங்கலாம்.
Yeah, you see the persons are getting continuous work and more than getting
main ரோட்ல வாங்க. அங்க ரெண்டு சிவப்பு வண்டி நிக்கும். Karaikal மேடெல்லாம் தாண்டி வாங்க. மெயின் ரோட்ல
இல்ல, நீங்க Kottucherry மேடு தாண்டி வர சொல்லுங்க.
fishing time,
கோட்டுச்சேரி மேடு தாண்டி வாங்க.
Okay.
time, other ones.
Kottucherry மேடு தாண்டி மெயின் ரோட்லயே வாங்க.
Totally they are getting work three sixty-five days.
அந்த க- இது கடலை ஒட்டி இருக்குல்ல, அந்த road
They are getting rupees only in twenty-five days only.
வாங்க. ரெண்டு க- ரெண்டு சிவப்பு வண்டி நிக்குது, வாங்க.
That's a major problem.
Okay.
நாங்க உள்ள போயிடுறோம்.
Uh, Amma,
நாங்க தினக்கூலி காரனாங்கன்னா
ஆமா, நான் இதான் சொல்லியிருக்கேன்,
I'll,
ah G
எழுபத்தஞ்சு நாள் தான்
uh,
போலியே.
வேலை கிடைக்குது அவங்களுக்கு, முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் வேலை
Amma,
ம்
கிடைக்குது.
see, uh, this is one issue that we have raised in our demand charter.
இந்த வேலையும் பார்த்துட்டு அந்த வேலையும் பார்க்குறாங்க.
That means uh, every in, uh, individual who is registered under MNREGA should get minimum two hundred working days,
இரநூறு நாளைக்காவது வேலை கிடைக்கணுங்கிறாங்க.
and the wage should be
உங்களுக்கு
ஆமா ஆமா, இருங்க.
increased to seven fifty rupees per day, seven fifty rupees for two hundred days.
பேசாதீங்க.
சம்பளமும் ஒரு நாளைக்கு எழுநூத்தி ஐம்பது ரூபாய் கிடைக்கணுங்கிறாங்க.
இல்ல, அது நம்ம கேட்கிறோம்.
இரநூறு இல்ல இல்ல நாம கேட்கிறோம், டிமாண்ட் பண்றோம்.
இப்ப நம்ம கேட்கிறோம். இப்ப நம்ம வந்து அரசுக்கு வந்து கோரிக்கை வச்சு நம்ம வந்து இப்ப அழுத்தம் கொடுத்து பேசிட்டு இருக்கிறோம்.
எங்களுக்கு
அதுக்குதான் கூட்டம் வர மாட்டேது. இப்ப அதுக்குதான் கூட்டம் வர மாட்டேது. கூட்டம் வந்ததுனாக்கா நமக்கு ஈஸியா நம்ம சாதிச்சிடலாம். ஆஹ் அதான் சொல்றேன்.
That you, I, you know why we are here?
என்னைக்கு வரேன்னு சொல்லுங்க, அன்னைக்கு.
Election முடியட்டும், நம்ம பேசுவோம்.
Why, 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 why we are here? Where is it?
வந்து.
That நம்ம வந்து we will talk it here itself. Ah ah we will okay okay.
No, no. I'll, I will give one brief idea. A young boy of twenty-two years, twenty-two years uh, young boy who had two sisters, one married, one not married. He was asking for your demands when the Modi government shot him in his head.
அது என்னாச்சுன்னா, இப்போ உங்க வந்து யாரும் சொல்லிடுறேன். இப்போ இப்ப என்ன பண்றாங்கன்னா, விவசாயிங்க எல்லாம் சேர்ந்து இப்ப போராட்டம் பண்ணின்னு இருக்கிறாங்க. விவசாயிங்க கூலி தொழிலாளர்கள் எல்லாம் சேர்ந்து இப்ப போராட்டம் பண்ணின்னு இருக்கிறாங்க. என்ன போராட்டம் பண்ணா, இப்ப இதெல்லாம் கேட்கறாங்க. நீங்க சொன்னதெல்லாம் எங்களுக்கு நூறு நாள் வேலையை இருநூறு நாளா மாத்துங்க, நூறு நாள் வேலையில கூலியை எழுநூறு ரூபாவா ஆக்குங்க, அப்படிலாம் கோரிக்கை வச்சு விவசாயிகள் கோரிக்கை வச்சு பன்னெண்டு கோரிக்கை வச்சு இவங்க போராடின்னு இருக்கிறாங்க. இப்போ இப்ப என்னன்னா, டெல்லிக்கு உள்ள போகாம டெல்லிக்கு வெளியிலேயே இவங்களை நிக்க வச்சு மறிச்சு வச்சிருக்காங்க. உள்ள போறதுக்கு போனாக்கா சுடுறாங்க. இப்ப இன்னைக்கு என்ன பண்றோம்னா, இப்ப எதுக்கு இங்க வந்திருக்கோம்னா, இருபத்தி ரெண்டு வயசு ஒரு தம்பி, ஆஹ் சுப்கரன் சிங் அவர் பேரு, சுப்கரன் சிங், இருபத்தி ரெண்டு வயசு அம்மா, இருபத்தி ரெண்டு வயசு தம்பிய போலீஸ் என்ன பண்ணிட்டாங்க, வச்சு மண்டையிலே சுட்டாங்க. சுட்டுட்டு அந்த தம்பி இறந்து போயிட்டாங்க. இப்ப என்னன்னா, அந்த தம்பியோடைய அஸ்தியை கொண்டு வந்திருக்கிறோம். ஆஹ் எங்க இருக்கு அதை எடுங்க, வெளியில எடுத்துருங்க, அதை அதை எடுத்துருங்க, வெளியில எடுங்க அதை. சார் பேக்கை நீங்க பிடிங்க, பேக்கை நீங்க பிடிங்க சார். ஆ ஓகே, ஆ பத்திரமா எடுங்க. ஓகே, ஆ ஸோ இந்த அஸ்தியை அங்கிருந்து வந்திருக்குது, எங்க பஞ்சாப்ல இருந்து வந்திருக்குது. அப்ப எப்படி என்னன்னா, அந்த தம்பிக்கு அப்பா வந்து அவர் மூல சுவாதீனம் இல்லை, புத்தி சுவாதீனம் இல்லை.
More than four hundred thirty farmers injured.
அவர் வந்து ஆஹ் கிட்டத்தட்ட நானூத்தி முப்பது முப்பத்தி நாலு விவசாயிகள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இத மாதிரி காயப்பட்டிருக்கிறாங்க, வந்து சுட்டதுல காயப்பட்டிருக்காங்க.
காயப்பட்டிருக்காங்க.
ஒருத்தர் இவர் இறந்துட்டாரு. இதுல என்னன்னா, ஆஹ் இப்போ அந்த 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 இவர் சுப்கரன் சிங் சொன்னமே, அந்த தம்பியோடைய அப்பாவுக்கு வந்து கொஞ்சம் புத்தி சுவாதீனம் இல்லை, சரிங்களா. அம்மா இறந்துட்டாங்க. ஒரு பெரிய பாப்பா இருக்கா, அவளை கட்டி கொடுத்துட்டாங்க. ஒரு சின்ன பாப்பா பள்ளிக்கூடத்துல படிக்கிறா இப்போ, அந்த அளவுக்கு தான் இருக்கா. அந்த பெரிய பாப்பாவை வந்து க கல்யாணம் பண்ணி கொடுத்ததுல இவ கடன் வாங்கியிருக்கு தம்பி. இப்போ எல்லாம் விட்டுட்டு போயிட்டு பாத்தீங்களா எப்படி வந்து போராடுறாங்க பாருங்க அவங்க எல்லாம். அப்ப எப்படி போராடுறாங்க பாத்தீங்களா? நமக்கு அந்த போராட்ட உணர்வு இல்ல, அவங்க சாதிக்கிறாங்க. என்ன இப்போ போராடுறாங்க, அந்த அளவுக்கு அவங்க வந்து சாதிக்கிறாங்க.
உரிமைக்காக போராடணும், அதை தான் சொல்ல வர்றாங்க சார். மெயினா
அதே மாதிரி அவ்வளவு தைரியமா போராடுறாங்க. உயிரே போனாலும் போனா போதுன்னுங்கிறாங்க. நம்ம உயிரெல்லாம் போனா போதும்லாம் இல்ல, போய் சாலை மறிச்சப்போ பர்மிஷன் வாங்கி உட்காந்தாலே போதும், நம்ம அதுக்கே அரசு வந்து சரியா வந்துடும். சரிங்களா? இப்ப அந்த அஸ்தி இங்க இருக்குதுமா, இதை நம்ம கரைக்கிறதுக்காக தான் இப்போ உங்களெல்லாம் வர சொன்னோம். இந்த உணர்வு நமக்கு வரணும்.
இருபத்தி ரெண்டு பையன் வயசு பையனோட அஸ்தி.
இப்போ இருங்க இருங்க. ஆஹ் வந்து ஆஹ் ஆஹ் என்னன்னா இப்ப சாரு வந்து அங்க பஞ்சாப்ல இருந்து வந்திருக்கிறார். அவ்வளவு தூரத்துல இருந்து வந்திருக்காரு. இவங்க கிட்ட ஒரு பெரிய சங்கம் இருக்கு. அந்த பெரிய சங்கம் எல்லாம் சேர்ந்து லட்சக்கணக்கில் அங்க போராடுறாங்க. நம்ம சும்மா ஒரு இருபது பேர் வரோம், அவங்க லட்சக்கணக்கில் ஊட்ட விட்டுட்டு அங்க வந்து பஞ்சாப் பார்டர்ல உட்காந்துக்கிட்டு ரோட்ல கொட்டா போட்டுக்கிட்டு டென்ட்டை போட்டுக்கிட்டு அங்க உட்காந்து இவங்க எல்லாம் போராடி இருக்கிறாங்க. இப்ப கித்தனை தினம் ஓகே
sixty days, more than sixty days.
ஆஹ் அறுபது நாளைக்கு மேல ஆயிடுச்சு. இப்போ அறுபது நாளைக்கு மேல வீட்டை விட்டுட்டு ஆம்பளைங்க எல்லாம் உட்காந்துட்டு இருக்கிறாங்க ரோட்ல கொட்டா போட்டுட்டு. இந்த கோரிக்கை எது உங்களுக்கும் சேர்த்துதான் இவங்க போராடுறது. இருநூறு நாள் ஆக்கணும், எழுநூறு ரூபா ஆக்கணும் கூலிய, அதுக்காக சேர்த்துதான் இவங்க எல்லாம் போராட்டுக்கிறாங்க.
சார் கேட்டோம்னா வாய்க்கா இல்ல, குளம் இல்ல, உங்களுக்கு வேலை
ஆமா, விவசாயத்துக்கு அனுப்பலாமா?
நாங்க எதுக்கு நாங்க சொல்றோம், எங்களுக்கு இடம் நிறைய இருக்கு, ரோடு இருக்கு, எல்லாமே நாங்க சுத்தம் பண்றோம்னு கேட்டா இதான் இந்த வாய்க்கா முடிஞ்சு, இந்த குளம் முடிஞ்சிட்டு, இந்த குட்டை முடிஞ்சிட்டுங்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா ஆ
இல்லம்மா, இன்னும் வாய்க்கால் தூர்வாரி இடம் பண்றதுக்கு நிறைய இடம்
சார் இது இல்ல, இந்த
ஆ இருக்கு
நிறைய இருக்கு,
இருக்கு, நிறைய
இருக்கு.
மக்களை ஏமாத்துறாங்க.
ஆ ஆ
கென்யா வரைக்கும் போயிட்டு ஒரு தமிழன் செஞ்சுக்கிட்டு இருக்கான்.
இல்ல சார், இதுக்காக நாங்க பெண்கள்லாம் போராடுறோம் சார்,
தூத்துக்குடி ஆளு நம்ம வேதாந்த
ஆ சரி,
போராடுறோம்
பையன் செஞ்சுக்கிட்டு இருக்கான்.
இப்போ நம்ம வந்து என்ன செய்யலாம்?
சார் இதுக்காக.
ஒண்ணும் இல்லை, நாம கூடணும், போராடணும்.
ஆ அப்போ என்ன செய்யலாம் இப்போ? ஆ, இப்போ நம்ம கொண்டு போயிட்டு இதை வந்து நம்ம கரைக்கணும். ஆ சார், இப்போ என்ன ப்ரொசீஜர்? இப்போ என்ன செய்யலாம் சேகர்? இப்போ அதுக்கு பூ எதில் ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்?
கரைச்சிட்டு தண்ணியில
ஆ
அப்படின்னு இல்ல, அப்படி கிடையாது.
பூவை தள்ளி தண்ணியில
First, they will pay
first
பூவும் இதையும் வச்சு இதையும்
homage.
பூவை இதையும் வச்சு
வச்சு அப்படியே
ஆ ஆ ஆ
சொல்றாங்க கேளு. அக்கா நீ சொல்லுக்கா.
அந்த பூவும் அந்த அரிசியும் ஒன்னாவே ரெண்டும் கலந்து வச்சுக்கிட்டு அந்த மாலையும் அதுவும் ஒன்று எல்லாம் அமுக்கணும்.
ஸோ ஆமாம் சொல்லுங்க. சரி. ம் அந்த எது அந்த சட்டியோடவா கலசத்தோடயா?
தண்ணியில சட்டியோட விட்டுணும்.
ஆ சட்டியோட விட்டுடணும், சட்டியோட விட்டுடணும்.
அந்த தண்ணி ஓப்பன் பண்ணி அந்த அஸ்தியில வந்து அந்த பூவை அள்ளி போட்டு கவர் ரெண்டையும் கலந்து அந்த மாலையும் வச்சு அந்த சட்டியை வச்சு அமுக்கி அமுக்கிட்டு எல்லாம் குளிச்சுட்டு வந்துடும்.
ஆ தண்ணி விட்டணும். ஆ ஓ ஓ சரி சரி சரி.
அவ்வளவுதான்.
அமுக்குறவங்க அப்படியே தண்ணியில முக்கிடணும்.
அமுக்கிறவங்க குளிச்சுட்டு
ஆ தண்ணி தெளிச்சுக்கலாம்ல?
வச்சுக்கலாம்.
ஆ தண்ணி தெளிச்சுட்டு வந்துடலாம்.
அது என்ன கடல் தண்ணி நம்மளுக்கு தீர்த்தம் தான், அதனால ஒண்ணும் பாதகம் கிடையாது.
ஆ ஆ தீர்த்தம் தானே? ஆ ஆமாம் தெளிச்சுக்கலாம். ஆ சரி, அப்போ பொறுமையாக போகுமா? ஆ ஓகே.
அம்மா நான் என்ன சொல்றேன், அம்மா வாங்கம்மா, காதுல வாங்கிக்கோங்க.
கிட்ட வாங்க, கிட்ட வாங்க அக்கா, சொல்றத காதுல வாங்க.
வந்து அவர் பேரு சுப்கரன் சிங்க. ஆஹ் நான் வந்து சுப்கரன் சிங் அப்படின்னு நான் சொல்லுவேன். அவர் வந்து புகழ் ஓங்குங்க, புகழ் ஓங்குங்க. ஏன்னா அந்த பிள்ளையோடைய புகழ் பரவணும், அவர் பேரு பரவணும். நான் சுப்கரன் சிங் சொல்லுவேன், நீங்க புகழ் பரவுங்கன்னு சொல்லணும். அப்ப उसके बाद क्या करना है?
ஆத்மா சாந்தி.
हाँ, और भगवान उनकी आत्मा को शांति दे।
नहीं, नहीं, சாந்தி. அவர் வந்து சாந்தியும் சமாதானமும் அடையட்டும் சொல்ற, நீங்களும் சாந்தியும் சமாதானமும் அடையட்டும் சொல்லுங்க. அப்ப பூ எப்ப போடுறது?
அப்படியே ஒன்னாதான்
அப்படியே எல்லாம் சொல்லி முடிச்சது போட்டுட்டு அப்படியே
ஒவ்வொருத்தரா போட்டுட்டு போட்டுட்டு. Okay okay okay. ஆ Shubhkaran Singh, Shubhkaran Singh, Shubhkaran Singh, Shubhkaran Singh. அன்னார் ஆத்மா சாந்தியும் சமாதானமும் அடையட்டும்.
ஆத்மா சாந்தியும் சமாதானமும் அடையட்டும்.
அன்னார் ஆத்மா சாந்தியும் சமாதானமும் அடையட்டும்.
ஆத்மா சாந்தியும் சமாதானமும் அடையட்டும்.
அன்னார் ஆத்மா சாந்தியும் சமாதானமும் அடையட்டும்.
அன்னாரின் ஆத்மா சாந்தியும் சமாதானமும் அடையட்டும்.
அன்னார் ஆத்மா சாந்தியும் சமாதானமும் அடையட்டும்.
அன்னாரின் ஆத்மா சாந்தியும் சமாதானமும் அடையட்டும்.
புரட்சி ஓங்குக, புரட்சி ஓங்குக, புரட்சி ஓங்குக, புரட்சி ஓங்குக. சுப்கரன் சிங் புகழ் ஓரட்டும். Shubhkaran Singh.
புகழ் ஓங்கட்டும்.
I will say Inquilab Jindabad.
Okay.
I will say Inquilab and Jindabad.
Inquilab Zindabad, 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 Zindabad.
Inquilab Inquilab Inquilab.
ठीक है, ஒவ்வொருத்தர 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 போடலாம்.
அவுத்துட்டு
அவுத்துட்டு போடலாம்ல?
அதுல போய் மேல வச்சு அப்படியே வந்து
சரி சரி சரி,
அந்த மேல மட்டும்
இருக்கு இருக்கு. இல்ல இல்ல, மாலை கேட்டுங்களா? மாலை கேட்டுங்க, மாலை தூக்குங்க தூக்குங்க.
இல்ல இங்க இங்க இருக்கு.
அது அந்த இல்ல எங்க காலு பக்கமும் கொஞ்சம் வழி
ஆஹ் உள்ள வர சொல்லு,
சார் கிட்ட போய் எடுத்துங்க.
விட்டுட்டா.
கடலுக்கு வர சொல்லு. இல்ல இங்க எடுத்துட்டு சொல்றாங்க.
அப்படியா?
ஆ, பூ அதுல போட சொல்றாங்க.
அது உள்ளையா?
அதுல
நம்ம அது மட்டும் கட்டியே விடக்கூடாது.
ஆ
அது அப்படியே மிதந்து மிதந்து போய் ஒரு கரகடல உட்காந்துருக்கும்.
ஆ வந்துடும்.
அதனால அந்த அரிசி வந்து கடல் தண்ணியில அது சேராது.
ஓபன் பண்ணி தான் விடணும். அப்பதான் அஸ்தி கரையும்.
அதனால அதை அவுத்துட்டு போனாதான் அந்த தண்ணி உடனே வந்து சேரும்.
கொடுங்க, தட்டு இருக்க.
அது எடுத்துக்கலாம்.
ஆ ஆ ஆ
ஆத்மா சாந்தி.
ஆத்மா சாந்தி ஆகட்டும். கொஞ்சம் எட்ட பாப்பா. ஆமா, இப்படி வாங்கம்மா, சைட்ல வாங்க, சைட்ல வாங்க.
வாங்க போலாம்.
அதை விட்டுருங்க, அது
வாங்க வாங்க.
ஆ பொறுமையா. ஆ வாங்கம்மா.
மாலை எடுத்து மாலை எடுத்து மாலை எடுத்து மாலை எடுத்து.
மாலை இருக்க, மாலையோட தான் உள்ள.
இல்ல, அதோட சேர்த்து தான் விடலாம்.
சரி சரி.
மாலையோட விட்டுட்டு வாட்ச் பண்றீங்களா?
இல்லம்மா, இல்ல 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 இல்ல
சார் மொபைல் பாக்கெட்ல இருக்கா? இல்ல இல்ல, பாக்கெட்ல எல்லாம் இல்ல. மொபைல் பாக்கெட்ல இல்ல இல்ல. சரி
அம்மா முன்னாடி வாங்க, முன்னாடி மறைக்க மறைக்காதீங்க.
முடிஞ்சீங்கன்னா முடிஞ்சீங்கன்னா
ஆ ஆ ஆமா ஆமா, அவங்களோட சேர்ந்துருங்க.
பாத்துங்க, ஒரு அளவு தான், ரொம்ப போகலாம், ஒரு அளவா இருக்கும்.
தம்பி எங்க இருக்காரு?
அலையே இழுத்துட்டு போயிடும்.
விட்டுலாமா? வாழ்க வளமுடன்.
விவசாயிகள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்தியாவின் பல மாநிலங்களில் இருக்கக்கூடிய விவசாயிகளை ஒருங்கிணைத்து டெல்லி சலோ என்ற ஒரு போராட்டத்தை கடந்த பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதி முன்னெடுத்தனர். அது முக்கியமாக கிசான் மஸ்தூர் மோர்ச்சா மற்றும் ஐக்கிய விவசாயிகள் கூட்டமைப்பு என்று சொல்லக்கூடிய சம்யுக்த் கிசான் மோர்ச்சா அரசியல் சார்பற்ற அரசியல் கட்சி சார்பற்ற அமைப்புகள் இரண்டும் கூடி சர்தார் சர்வன் சிங் பந்தேர் மற்றும் தல்லேவால் தலைமையில் போராட்டத்தை நடத்தி கொண்டு வருகின்றனர். ஹரியானா மற்றும் பஞ்சாப் எல்லையில் டெல்லிக்கு செல்வதற்கு முன்பு அங்கு அவர்களுக்கு தடை விதிக்கப்பட்டு இருந்தும் அவர்கள் பெரும் போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். அப்போது கடந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி ஓராம் தேதி சுப்கரன் சிங் என்ற ஒரு இளைஞர் விவசாயி, இரண்டு ஏக்கர் சாகுபடி செய்யக்கூடிய ஒரு குறு விவசாயி அவர்கள் போராட்டத்தில் முன்னிலையில் இருந்து அவர் காரியங்களை செய்யும் போது ஹரியானா காவல்துறை அதிகாரிகள் அவரை நெத்தியிலே சுட்டு கொலை செய்து விட்டார்கள். அவர் ஒரு தியாகி, விவசாய தியாகி, வீரமரணம் அடைந்தார். அவரது அஸ்தியை நாடு முழுவதும் கலச யாத்திரையாக சர்வன் சிங் பந்தேர் மற்றும் தல்லேவால் தலைமையிலான விவசாய சங்கங்கள் அனுப்பி வைத்து சாந்தியும் சமாதானமும் அடைய இதுபோல அஸ்தியை கடலில் கரைப்பதற்கான ஏற்பாடுகளை நாடு முழுவதும் செய்து வந்துள்ளனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்திற்கு சுப்கரன் சிங் அவர்களின் அஸ்தி வந்தது. அதை விவசாய கூலி தொழிலாளர்கள், விவசாயிகள் மற்றும் தொழிற்சங்கத்தினர் அனைவரும் கூடி இன்று அந்த அஸ்தியை கடலில் கரைத்து நாங்கள் பிரார்த்தனைகள் செய்து அன்னாரின் ஆத்மா சாந்தியும் சமாதானமும் அடைய வேண்டும், அன்னாரின் புகழ் ஓங்க வேண்டும் என்று கோஷங்கள் இட்டு நன்றி உணர்வையும் அவரது தியாக பண்பையும் பாராட்டுகிறோம். எங்களுடன் இன்று குர் அம்னித் சிங் மாங்கட் அவர்கள் இருக்கின்றார்கள். முற்போக்கு விவசாயிகள் சங்கத்தின் தேசிய பொதுச் செயலாளர் அவர். மேலும் கிசான் மசூர் சங்கர்ஷ் கமிட்டியின் உயர்மட்ட குழுவின் ஒருங்கிணைப்பு குழுவின் ஒரு உறுப்பினர் அவர்கள். பஞ்சாபிலிருந்து நம்முடன் வந்து அவர் இன்று இந்த கலச யாத்திரையை முன்னெடுத்து இந்த அஸ்தியை சாந்தியும் சமாதானமும் அடைய உதவி செய்திருக்கிறார். எனவே விவசாயிகளை மதிக்க வேண்டும். அனைவரும் விவசாயிகளுக்கு நாம் ஆதரவாக இருக்க வேண்டும், நன்றியோடு இருக்க வேண்டும். சோறு சாப்பிடும் அனைவரும் விவசாயிகளே, அதனால் நாம் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். Doctor S Anandkumar. எங்கள் அமைப்புக்கு ஆக்டர் இஸ்மாயில் யூடியூப் சேனல் ஆதரவு தருகிறது. ஒரு தன்னலமற்ற ஒரு அருமையான இளைஞர் ஆக்டர் இஸ்மாயில் யூடியூப் சேனல் ஆதரவு தருகிறது. இஸ்மாயில் அவர்கள் சிறப்பான ஒரு இளைஞர். அற்புதமாக விவசாயிகள் நலன் கருதி பல நிகழ்ச்சிகளை எங்களுக்காக செய்து தந்துள்ளார். அவரது பணி சிறக்க வாழ்த்துக்கள். மிக்க நன்றி.
வாங்க, சத்தப்படாதீங்க.
जय हिंद साथियों, इस वक्त हम दक्षिण भारत के पौंडीचेरी में हैं। जैसे कि आप सभी जानते हैं कि हमारे एक भाई शुभकरण सिंह मान को इक्कीस फरवरी को हरियाणा भाजपा के कहने पर हरियाणा सरकार ने सिर पे गोली मारकर शहीद कर दिया था। और दोनों फोरम है, एस के एम नॉन पॉलिटिकल और किसान मजदूर मोर्चा की तरफ से ये फैसला लिया गया था कि पूरे देश में जो हमारा शहीद है इसकी अस्थि कलश यात्रा लेके जाई जाए और पूरे देश के लोगों को बताया जाए। एक तरफ जो सरकार है, भाजपा सरकार है, वो कहती है सबका साथ सबका विकास, और दूसरी तरफ अपने ही देश में अपनी ही राजधानी की तरफ जो सरकार के द्वारा लिखित में दिए गए जो करार थे उसको मनवाने के लिए जो जा रहे थे किसान, उनके ऊपर सरकार गोली चलाती है। और इसी प्रकरण में हमारे एक साथी को हरियाणा पुलिस ने सिर पे गोली मारकर उसको शहीद कर दिया। तो आज भारत के विभिन्न हिस्सों से होते हुए पौंडीचेरी का जो जो शुभकरण सिंह जी की आखिरी यात्रा थी, वो इस वक्त हमने केराका में यहाँ के लोकल मछुआरे और किसानों के गांव में आके उन बे ऑफ बंगाल, बंगाल की खाड़ी में उनके अस्कलश की जो आखिरी यात्रा थी वो वो सेरेमनी को हमने पूरा किया है। और मैं सभी देशवासियों को ये बेनती करना चाहता हूं कि आप सभी जानते हैं चुनाव का समय आ गया है, अपनी महत्वपूर्ण वोट जरूर डालने जाएं और वोट डालने से पहले याद रखें कि कैसे आप सबके हकों के लिए एक अकलौते लड़के ने, दो बहनों के भाई ने, अपने दादा दादी के इकलौते जो लाठी है उसने आपके हकों के लिए कुर्बानी दी है। कैसे बर्बरता के साथ आंसू गैस के गोले दागे गए और कैसे चार सौ से ज्यादा किसानों को शहीद कर दिया और कैसे दिल्ली की तरफ जाते सभी रोडों के ऊपर दीवारें खड़ी कर दी गई, कील कर दी गई। आप याद जरूर रखिएगा। जय हिंद।
இந்த இளம் விவசாயி சுப்கரன் சிங் அவருடைய ஆத்மா சாந்தியும் சமாதானமும் அடையட்டும். சுப்கரன் சிங் அவர்களுடைய ஆன்மா சாந்தியும் சமாதானமும் அடையட்டும். சுப்கரன் சிங் ஓட ஆத்மா சாந்தியும் சமாதானமும் அடையட்டும். அவரது இழப்பால் துன்பப்படும் துயரத்தில் இருக்கும் அவரது குடும்பத்தினர் அனைவரும் வீர்கொண்டு எழ வேண்டும். சுப்கரன் சிங் அவர்களின் பிரிவால் துயரத்தில் ஆழ்ந்திருக்கும் அவரது குடும்பத்தினர் அனைவரும் மீண்டும் வீரியத்தோடு எழ வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் சுப்கரன் சிங் அவர்களின் குடும்பத்திற்கு அனைத்து ஆதரவுகளையும் வழிகாட்டுதலையும் உறுது உறுதுணையாக முன்னின்று அவர்களை வழிநடத்தி அவர்களை மீட்டெடுக்க வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் சுப்கரன் சிங் அவர்களின் குடும்பத்திற்கு உறுதுணையாக இருந்து அவர்களை துயரத்திலிருந்து மீட்டெடுத்து மீண்டும் ஒரு நல்ல வளர்ச்சியை அவர்களுக்கு வழங்க ஆசி புரிய வேண்டும். எல்லாம் வல்ல இறைவா, நன்றி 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 நன்றி.